വില്ലേജ് ഓഫീസിന്റെ അപ്പുറത്ത് അപ്പുറത്തുണ്ടോ?
வணக்கம். இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கிறது வயநாட்டில் சூரல்மலை என்னும் பசுமையான மரங்களால் நிறைந்து கொண்டிருக்கிற, மலைகளால் நிறைந்திருந்த எல்லாருக்கும் பிடித்த ஒரு இடம் சூரல்மலை.
ആ, ഞാൻ ആ പാലത്തിൻ്റെ അവിടെ പാലത്തിൽ വില്ലേജിൻ്റെ പാലം.
அதிக டூரிஸ்டுகள் வந்து போய் சந்தோஷப்படுகிற ஒரு இடமா சூரல்மலை. அநேக குடும்பங்கள் அநேகர் சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சூரல்மலையான நாம் இப்போ நின்று கொண்டிருக்கிறது.
ഇവിടെ ഇതിന് നോക്കാം. ഇന്നലെ കൂടി
இந்த சூரல்மலையில் யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் ஆபத்துகள், மரணம் ஏற்பட்டிருக்கிறது.
ഈ കട്ട് ചെയ്ത് ആ പാലമൊക്കെ കട്ട് ചെയ്ത് മാറ്റി.
சிறிய ஒரு ஆறாக இருந்த இடத்தில் இன்று ஒரு பெரிய நதியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மலைகளெல்லாம் மக்கள் ரசித்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த ஒரு இடமானது இன்னைக்கு மரணங்களால், மரணத்தின் சத்தத்தினால் நிறைந்த ஒரு இடமானது இந்த சூரல்மலை.
ആ
நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒன்றோ ரெண்டோ வீடுகள் தான் நின்று கொண்டிருக்கிறது.
ആ ആ
இந்த இடத்தில் அநேக வீடுகள் இருந்த ஒரு இடத்தில் தானே இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். வயநாட்டில் இருக்கிற சூரல் மலைக்காகவும் வயநாட்டிற்காகவும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் ஜெபம் பண்ணணும். இதற்காக நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.